ஈகோ அந்த பதினேழாம் நம்பர் பிளாட் பரபரப்பாக இருந்தது அங்கு வசிப்பது ராகவன் மீனாட்சி என இரண்டு பேர்தான் திருமணமாகி இரண்டு ஆண்டுகளாகின்றன ஆனால் ராகவனின் அசுரத்தனமான கோபம் அவர்களுடன் இன்னும் மூன்று பேர் வசிப்பதை போன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கியது தனியார் நிறுவனம் ஒன்றில் எம்டியாக இருந்தான் ராகவன் அவனுக்கு கீழ் அறுபது ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர் தன்னை பார்த்து அனைவரும் பயப்பட வேண்டுமென்றும் நினைக்கும் ரகத்தை சேர்ந்தவன் எம்டி என்பதால் அவன் திட்டினாலும் சகித்து கொள்வர் தன்னை கண்டு பயப்படுவதாக நினைத்து கொள்வான் ராகவன் இந்த எண்ணம் வீட்டில் தொடர்ந்தது எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவள் மீனாட்சி பள்ளி பருவத்திலிருந்தே நீச்சலில் சாம்பியன் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாள் திருமணத்திற்கு பின் ராகவன் இஷ்டப்படாததால் வேலையை விட்டுவிட்டாள் ராகவனுக்கு கம்பெனி மட்டுமல்ல வீட்டிலும் தான் தான் பாஸ் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தது எதற்கடுத்தாலும் டென்ஷன் ஆகி மாதத்தில் இரண்டு முறையாவது மீனாட்சியை அடித்து விடுவான் அவள் பெரிதாக எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள் ஆனாலும் அவன் கை அவள் கன்னத்தை பதம் பார்க்கும் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கண்களை இருக மூடி அமைதியாக நிற்பாள் மீனாட்சி அவன் சீறிவிட்டு வெளியேறியதும் அவள் கண்களிலிருந்து ஆராய் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் சில சமயம் அவள் இப்படி அமைதியாக நிற்பதை கூட தன்னை அவமானப்படுத்துவதாக உணர்வான் அடி வாங்கிவிட்டு அமைதியாய் நிற்கிறியே சூடு சொரணே இல்லையா திருப்பி என்னை அடிக்கணும்னு உனக்கு தோணலையா என்பான் அப்போதும் அமைதியாகவே நிற்பாள் மீனாட்சி அலுவலகத்தில் அன்று இப்படிதான் பி ஏ மாலதி ஒரு முக்கியமான கடிதத்தில் சில பிளேகளை செய்துவிட அவளை கூப்பிட்டான் எஸ்ஆர் ஆர் மாசம் ஐந்தாம் தேதி ஆனதும் சம்பளம் வாங்க தெரியுதுல்ல வேலையில் கவனமாக இருக்க வேணாமா சாரி சார் என்ன சாரி பூரின்னு இதை ஒன்று நல்லா கற்று வச்சுருக்கீங்க ஆ ஊணா சாரி சார் சாரி சார்ன்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியது இப்போவே சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார் கோபத்தில் கடிதத்தை அவள் முகத்தில் விட்டெறிந்தான் மாலதிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது அவள் அந்த கம்பெனியில் சேர்ந்து ஒரு ஆண்டு தான் ஆகிறது சார் நீங்கள் பாஸாக இருக்கலாம் அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது நீங்க தப்பே பண்ணினது இல்லையா போன மாசம் சிஎம்டி உங்களை வாங்கு வாங்குன்னு வாங்கினாரே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிங்களாம் டென்ஷன் பல மடங்கு அதிகரிக்க என்ன செய்கிறோம் என்று புரியாமல் அவளை அடிக்க கையை ஓங்கினான் ராகவன் அடுத்த கணம் அவனுக்கு தான் செய்ய இருந்த தவறு புரிய கையை கீழே இறக்கினான் அந்த சமயம் பார்த்து கம்பெனியின் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் வனிதா உள்ளே நுழைய ராகவனுக்கு கெட்ட நேரம் துவங்கியது இதுதான் சமயமென்று மேலிடத்திற்கு புகார் செய்யப்போவதாக போவதாக பயமுறுத்தினாள் மாலதி வனிதாவின் நேரடி சாட்சியும் இருக்கிறது மாலதியிடம் மன்னிப்பு கோரி பிரச்சனையை முடிக்க அவன் ஈகோ தடுத்தது அன்று மாலை சோகத்துடன் வீடு திரும்பினான் ராகவன் அவன் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறான் என்பதை உணர்ந்தால் மீனாட்சி கேட்க யோசனையாக இருந்தாலும் மனது கேட்கவில்லை கோபம் வந்தால் ஒரு அறை கொடுப்பான் பார்த்துக்கொள்ளலாம் என விசாரித்தாள் அன்று அலுவலகத்தில் நடந்ததை சொன்னான் ராகவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை எதுவானாலும் பேசி தீர்த்துக்கிடலாம் கவலைப்படாதெங்கே என்றாள் மாலதியின் மொபைல் என்னை வாங்கி அவளிடம் பேசி வீட்டு விலாசத்தை தெரிந்து கொண்டு என்னோடு வாங்க என்றாள் ஏங்கே வாங்க சொல்றேன் ராகவனை அழைத்து மாலதி வீட்டுக்கு சென்றாள் கதவை திறந்த மாலதி மீனாசியை பார்த்ததும் கண்களை அகல விரித்து ஆச்சரியப்பட்டாள் ஏ மீனு எப்படி இருக்க காலேஜ் முடத்ததுக்கு அப்புறம் தொடர்பே இல்லாம போச்சே உள்ளே வா என் விலாசம் எப்படி உனக்கு தெரியும் வெளியே தயங்கியபடி நின்றிருந்த ராகவனை அழைக்க அப்போதுதான் மாலதிக்கு பிறந்தது ஹே கொஞ்ச நேரத்துக்கு முன் நீதான் போன் பண்ணனியா எஸ் உள்ளே வா இருவரும் உள்ளே சென்று அமர்ந்தனர் நீ எதுக்காக வந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன் ப்ராப்ளம் சால்வ்டு அவளிடம் சாரி என்றான் ராகவன் புன்னகைத்தாள் தாள் மாழதி கிடைக்கும்போது ஸ்விம்மிங் சாம்பியன் கராத்தே பிளாக் பெல்ட் நீ மல்டி டேலண்ட்டு உமன் எதுவுமே தெரியாத மாதிரி சாந்தமாக வந்து நிற்கிற மீனாட்சி எங்கள் காலேஜில் ரொம்ப பாப்புலர் சார் ஒரு சமயம் பக்கத்து காலேஜ் பசங்க நாலு பேர் என்னை ஃபாலோ பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்கல மீனாட்சி தலையிட்டு நாலு பேரையும் இரண்டே தட்டு தான் தலை குழிஞ்சு போயிட்டானுங்க அப்புறம் எங்கள் காலேஜ் பக்கமே வர்றதில்லை அவ்வளவு போல்டு உமன் அந்த இரவு மாலதியின் வீட்டிலேயே சாப்பிட்டு திரும்பினர் நீ ஒரு பிளாக் ஃபெல்ட் நான் உன்னை அடித்தப்பெல்லாம் கொஞ்சம் கூட ரியாக்சன் பண்ணாமல் அமைதியாக இருந்துடுவேன் திட்டுனா கூட அமைதியாக இருப்பேன் அதுக்கு காரணம் எங்கள் அப்பா என்றால் புரியாமல் விழித்தான் ராகவன் எங்கள் அப்பா பெண்களை ரொம்ப மதிக்கிறவர் எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நான் கஷ்டப்பட கூடாதுன்னு நினைக்கிறவர் எங்க அம்மா ஏதாவது தப்பு பண்ணிட்டா சாரின்னு சொல்லுவாங்க பரவாயில்லை விடு இதுக்கு போய் எதுக்கு சாரியெல்லாம் சொல்றேன்னு சொல்லுவார் என்னை நீங்க அடிக்கிறீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா மனசு உடைஞ்சு போயிடுவார் தான் எந்த விஷயம் யாருக்கும் எந்த சூழ்நிலையும் வெளியே தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணினேன் கண்கள் கலங்கி மனதளவில் உடைந்து போனான் ராகவன் அவனுடைய யூகோ மெல்ல வெளியேறி காற்றில் கரைந்து கொண்டு இருந்ததை உணர்ந்தால் மீனாட்சி நன்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்